ஹாய் மக்களே, யாரெல்லாம் நம்ம கருப்பன் பெரியார்கிட்ட இருக்காரு, யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க? வாங்க, ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். வாங்க, சுற்றி காமிக்கிறேன். இப்படி எடுத்து எடுத்து வச்சுக்கிறோம். என் மயன்ட்ட கொடுத்து விற்கணும். அந்தியிலே வானம் சந்தன போல அலையோட பாருங்க மக்களே, நம்ம பெரியாரை பாருங்க, பெரியாரை சுற்றி பாருங்க. அப்படியே வாங்க, நம்ம சாமிகிட்ட திணீர் எடுத்து பூசாமல் வந்துட்டேன், சரிங்களா? இவர் வந்து எல்லாம் வல்ல சித்தார். இவர் வந்து எல்லாம் வல்ல சித்தார், சரிங்களா? சுடு சுடுது. இவர் வந்து கருப்பன், நல்லா சக்தி வாய்ந்த தெய்வம். வந்து பாருங்க, நல்லா வேண்டிக்கோங்க. எனக்கு ஒருத்தர் சொன்னாங்க, அதை இங்கே வந்தேன், சாமியை நல்லா கும்பிட்டேன். வெயில் வெயில், சரியான வெயிலுப்பா. அப்படியே வெளியே வந்தேன் ஆயா அன்னைக்கு. இதை நான் எடிட்டிங் பண்ணி போட தெரிஞ்சால் நிறைய வீடியோ போட்டுருவேன். எனக்கு தெரிய மாட்டேங்குப்பா. யாருக்கெல்லாம் தெரியும் பெரியாரில் நம்ம கருப்பணசாமி கோயில்? வாங்க பார்க்க. பார்த்தீங்களா, பெரியாரே மாறிடுச்சுப்பா. நல்லா கட்டடம்லாம் பெருசு பெருசாக கட்டியிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, பார்த்துருக்கீங்களா நீங்கள்? இது எந்த இடம்னு சொல்லுங்கள், தெரிஞ்சால் எனக்கும் சொல்லுங்கள். பெரிய ஆஃபீஸே கட்டி வச்சுருக்குறாங்க. அப்படியே பாருங்கள், பள்ளிவாசல் பெரியார்கிட்ட. அப்போ உங்களுக்கே தெரியும் இது எந்த இடம்னு. சொல்லுங்கள் பார்ப்போம். இன்னைக்கு வந்து உங்களுக்கு பெரியாரே சுற்றி காமிச்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்க. கடைசி வரைக்கும் பாருங்க, உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, சரிங்களா? அந்த டீ கடையில் வடை அவ்வளோ சூப்பராக இருக்கும், வாங்க சாப்பிட.